முடிகளோட வளர்ச்சிக்கு தேவையான விஷயம் என்ன? ஏன்னா முடி கொட்டுதல்ங்கிறது இருக்குது, அதுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயம் ட்ரை பண்ணணும். இதை வந்து நான் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஹேர் மசாஜர். பட் நான் இது யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா ஆராய்ச்சி ஸ்டேஜில் தான் இருக்காங்க. எந்த அளவுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது, இந்த மூமெண்ட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறது இதில் இருக்குது. மேலும் நடுவில் வந்து ஒரு 650 650 நானோமீட்டர் லைட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 650 நானோமீட்டர் லைட்டுமே வந்து நம்ம முடிகளுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடியது. 6 மாதம் தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம மசாஜிங் கொடுத்தா நல்லது. இதனால வந்து முடியோட உதிர்வுகள் குறையுது, அந்த ஃபாலிக்கலுக்கு ரத்த ஓட்டம் அதிகமாகுது. நானே வந்து ஒரு கின்னி பிக் எலி மாதிரி ஃபர்ஸ்ட் நானே ட்ரை பண்ணி பார்க்குறேன். 6 மாதம். 6 மாதம் கழிச்சு உங்களுக்கு என்ன நடந்துச்சு, முடி வளர்ச்சி கரெக்டாக இருந்துச்சா, ஐ மீன் அதிகமாச்சா, முடியோட அடர்த்தி அதிகமாச்சா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்.